அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். பிரபல்யமான மன்னரும் மார்க்க அறிஞருமான அல்லாமா மஹ்மூத் கஸ்னவி ரஹ்மத்துல்லா அவர்களுக்கு ரொம்ப நாளாவே மனசுல மூன்று சந்தேகங்கள் இருக்கு. என்னென்ன மூன்று சந்தேகங்கள் அப்படின்னா, ஒன்றாவது, உண்மையாகவே என்னோட தந்தை எனக்கு தந்தை தானா? சுபஹானல்லாஹ். ஏன் இப்படி அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா, அவர்களுடைய தந்தையான சுபுக்தகீன் அவர்கள் பார்க்கறதுக்கு உருவ அமைப்பில் தோற்றத்தில் அப்படியே அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்தாங்க. பார்க்கறதுக்கே ஒரு விகாரமாக அந்த அளவுக்கு அழகற்ற ஒரு பர்சனை தான் அவங்க காட்சி அளிக்கிறாங்க. இந்த காரணத்தினாலேயே அவர்களுக்கு ரொம்ப நாளாக அந்த சந்தேகம் இருக்குது, என்னோட தந்தை எனக்கு தந்தை தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். ரெண்டாவது சந்தேகம் என்ன? நம்ம இறந்ததுக்கு பின்னாடி, நான் இறந்ததுக்கு பின்னாடி சொர்க்கத்துக்கு போவேனா அப்படிங்கிற சந்தேகம். மூன்றாவது சந்தேகம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, அல் உலமாஉ வரசத்துல் அன்பியா, நபிமார்கள் எல்லாருமே மா மார்க்க கல்வி கற்ற எல்லாருமே நபிமார்களுடைய வாரிசுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது உண்மைதானா? உண்மையாகவே ஆலிம்கள் எல்லாருமே நபிமார்களுடைய வாரிசுகளா அப்படிங்கிற சந்தேகம் அவங்களுக்கு இருக்கு. இப்படிப்பட்ட நிலைமையில ஒரு நாள் இரவுல அவர்கள் இருக்கிற பகுதியில் நகர்வலம் வர்றாங்க. பொதுவாகவே நீங்கள் கவனித்து பார்க்கலாம், வரலாற்றில் நிறைய மன்னர்கள் முன்னாடி நாட்களில் வாழ்ந்த நிறைய மன்னர்கள் இரவுல நகர்வலம் வருவாங்க. இதன் மூலமாக அவங்க தன்னுடைய ஆட்சி மக்கள் மனதில் எந்த நிலைமையில இடம் பிடிச்சிருக்கு, மக்கள் கிட்ட என்ன குறை நிறை இருக்கு, எல்லாத்தையுமே அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அந்த வகையில் அன்றைய இரவுல மன்னர் அல்லாமா மஹ்மூத் கஸ்னவி ரஹமத்துல்லா அவர்கள் நகர்வலம் வர்றாங்க. வழி முழுக்க தாம் நம்ம போகிறது, நம்ம மக்களுக்கு மக்களை சந்திக்க போகிறது மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போகிற பாதை எல்லாத்துலேயுமே எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற விளக்குகள் எல்லாத்தையுமே அணைச்சிட்டு போகிறாங்க. அப்படி போகிற தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கிற பாதையில் வழியிலேயே ஒரு மதரசா மாணவர், மார்க்கு கல்வி கற்றுக்கிட்டு இருக்கிற ஒரு மதரசா மாணவர் மார்க்கு கல்வி கற்றுக்கிட்டு இருக்கிறாரு ஒரு விளக்குக்கு பக்கத்தில் அமர்ந்து. இதை கவனித்து பார்க்குற அல்லாமா மஹ்மூது கஸ்னவி ரஹ்மத்துல்லா அவங்க ஒன்றும் பண்ணலை, அந்த விளக்கை மட்டும் அணைக்காம தாண்டி போயிடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நகர்வலம்லாம் முடிச்சுட்டு இரவுல அரண்மனைக்கு திரும்பிடுறாங்க, தூங்குறாங்க. அன்றைய நாள் கனவுல அல்லாமா மஹ்மூது கஸ்னவி ரஹ்மத்துல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல பார்க்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல பார்க்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவுல அல்லாமா மஹ்மூத் கஸ்னவி ரஹ்மத்துல்லா அவர்கள் கிட்ட சொல்றாங்க, யா மஹ்மூத் இப்னு சுபுக்தகீன் அல்லாஹு யுத்கிலு பிக ஃபில் ஜன்னா கமா அக்ரம்த பி வரசதி. சுப்ஹானல்லாஹ், சுபுக்தகீனின் மகனான மஹ்மூதே, என் வாரிசை நீ கண்ணியப்படுத்தியதின் காரணமாக அல்லாஹ் உன்னை சுவனத்தில் நுழைப்பானாக.
சுபுக்தகீனின் மகனான மஹ்மூது, என் வாரிசை நீ கண்ணியப்படுத்தியதின் காரணமாக அல்லாஹ் உன்னை சூனத்தில் நுழைப்பானாக. அதாவது அல்லாமா மஹ்மூது கஸ்னவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கான மூன்று சந்தேகங்களுக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வார்த்தை, இந்த ரெண்டு வரி பதில் கொடுத்துருது. சுபுக்தகீனின் சுபுக்தகீனின் மகனான மஹ்மூது, கண்டிப்பாக நம்ம தந்தை தான் சுபுக்தகீன் அவர்கள்னு புரிஞ்சுக்கிறாங்க. என் வாரிசை நீ கண்ணியப்படுத்தியதின் காரணமாக. அல் உலமா வரசத்துல் அன்பியா, ஆலிம்கள், மார்க்க கல்வி கற்றவர்கள் எல்லாருமே நபிமார்களுடைய வாரிசுகள்னு புரிஞ்சுக்கிறாங்க. மூன்றாவது ரசூலா சொல்றாங்க, அல்லாஹ் உன்னை சுவனத்தில் நுழைப்பானாக. மாஷா அல்லாஹ், கண்டிப்பாக நம்மோட வஃபத்துக்கு வஃபாத்துக்கு பின்னாடி, நம்ம இறந்ததுக்கு பின்னாடி சொர்க்கத்துக்கு தான் போவோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்ச்சி மூலமாக நமக்கு கிடைக்க வேண்டிய படிப்பினையே என்ன அப்படின்னா, கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாகவே சொல்கிறாங்க, நபிமார்களுடைய வாரிசுகள் ஆலிம்கள், மார்க்க கல்வி கற்றவர்கள் அப்படின்னு. இதை விட ஒரு முஸ்லிமுக்கு வேற என்ன பாக்கியம் வேணும், யோசிச்சு பாருங்களேன். அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் அல்லாமல் இந்த நிகழ்ச்சியில் நடந்த ஒரு நிகழ்வை பாருங்க. ஒரு மதரசா மாணவருக்கு சின்ன கண்ணியம் கொடுத்த காரணத்தினால அல்லாஹ் அன்றைய நாளில் ஒரு மனிதருக்கு சொர்க்கத்தையே கொடுத்துருக்கான். சுபஹான் அல்லாஹ். அதாவது ஆலிம் ஆலிமாவாக முயற்சி செய்வோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.